பி டூ இசை வெளியீட்டு விழா ட்ரெய்லர். இந்த விழாவிற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கே வீடியோ அன்பு நெஞ்சங்கள் எல்லாம் வந்திருக்காங்க. என்னை வாழ்த்தி நிறைய பேர் பேசுவாங்க இங்கே. எல்லோருக்கும் நன்றி. முதல்ல வந்து நான் நிறைய படம் செய்யறது இல்லைன்னு சொல்லலை, வர்றது இல்லை எனக்கு மியூசிக்கு சான்ஸு. அதனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அன்பு சகோதரர் அதான் ராமலிங்கம் அவர்கள் வந்து இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்து கதையை சொன்னார். முதல்ல அவருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு தயாரிப்பாளர் நினச்சாதான் நிறைய டெக்னீஷியன், கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள் எல்லாரும் வாழ முடியும். அதுக்கு அவருக்கு முதல்ல எல்லாருக்கும் அவருக்கு thanks சொல்லிக்கிறேன். அடுத்தது இந்த படத்தை ரொம்ப அற்புதமாக எடுத்திருக்காங்க. அதாவது பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கே எனக்கு வந்து பத்து நாள் பிடிச்சதுன்னா பார்த்துங்க, பின்னணி இசை அமைக்கிறதுக்கு பத்து நாள் ஆகுதே, சீக்கிரம் முடிங்க சார், பணம் செலவாகுதேன்னு ப்ரொடியூசர் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. படம் நல்லா வரணும், அதுக்கு நீங்கள் என்ன மியூசிக் பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணுங்க, டைம் எடுத்துங்க அப்படின்னு சொன்ன நம்ம முதலாளிக்கும் டைரக்டர் சிவம் அவர்களுக்கும், வெற்றி கேமராமேன் பார்த்தீங்கல்ல என்ன என்ன பண்ணியிருக்கார் வெற்றி அவர்கள். அதான் ஒரு டைரக்டருக்கு சார் சொன்ன மாதிரி ஒரு டைரக்டருக்கு ஒரு கேமராமேன் அமையணும், அது அமைஞ்சாவே படம் வெற்றி. அதே போல் அந்த வெற்றி வந்து கேமராமேன் அமைச்சிருக்காரு. எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, நான் நிறைய ஆடியோ ஃபங்க்ஷன் போயிருக்கேன். ஆடியோ ரிலீஸ் லான்ச் அன்னைக்கு ரிலீஸ் டேட்டு சொன்ன ஒரே படம் இந்த படம் தான். ஒம்போதாம் தேதி படம் ரிலீஸ்ன்னு சொன்ன ஒரே படம் பி டூ தான். அதே போல் இங்கே டே நம்ம ராதிகா அம்மா, ஜானி அவர்கள் எல்லாரும் இதான் ஸ்நேகன எல்லாரும் அந்த பஞ்சாபி பலகாரத்தை பற்றி பேசினாங்க. அவர் எந்த பாட்டையும் வச்சு செஞ்சிருவார். பஞ்சாபியாக இருந்தாலும் சரி, அந்த மெலோடி சாங் உன்னையே அது, அப்புறம் அல்லா சாங் குத்தூஸ் பாடியிருப்பார், ரொம்ப நல்லா இருக்கும். நாகூர் அனிபா வாய்ஸ் மாதிரியா இருக்கும், அவ்வளோ அழகாக பாடினார் அவர். அதே மாதிரி நான் சூப்பர் சிங்கர்களை தான் பாட வச்சேன். விஜய் டிவியில் வர பிள்ளைங்க பசங்களை தான் பாட வச்சேன். என்ன அழகாக பாடியிருக்காங்க பார்த்தீங்களா. பிரியங்கா அவர்கள், பிரியா ஜெர்சன் ஒரு பஞ்சாபி பாட்டு பாடுந்த பிரியா ஜெர்சன். அதே மாதிரி ஆதித்தன் ஒரு சிங்கர் பையன், நல்ல அற்புதமாக பாடினாங்க. வளர்ந்து வரும் கலைஞர்கள் எப்போவுமே அது சினிமாவில் இயற்கை. நமக்கு வயசு ஏற ஏற சின்ன ஆளுகளை வச்சு பாட வைக்கிறது, அப்போ நம்மளும் யூத் ஆகிடுறோம். என்ன ஸ்நேகன் சிரிக்கிறப்ப அப்போ தானே நம்ம எதிர்பார்க்குற விஷயம் கிடைக்கும் படத்தில். என்னப்பா அந்த இப்போ நீங்கள்லாம் பாட்டு ரசித்ததுக்கு காரணம் வந்து அந்த வாய்ஸ் தான், குரல் தான், இளமை சின்ன பசங்க குரல் தான். அது என்னையும் சின்னவன் ஆக்கிடுச்சு, சின்ன வயசு ஆக்கிடுச்சு. நீங்கள் அதே யூத்தாக இருக்கார் தேவான்றது காரணம் வாய்ஸு, வரி, ஸ்நேகனுடைய வரி. எல்லா பாட்டும் அற்புதமாக எழுதுவார் அவர். ஆனால் எங்கள் கம்போசிங் வந்து ஒரு கம்போசிங் மாதிரியே தெரியாதுங்க, ஒரு ஃபேமிலி மாதிரி தெரியும். நாங்கள் கம்போஸ் பண்ணுறது கொஞ்சம் நேரம்தான், ஊர் கதை, உலக கதை, இதை பேசி நாங்கள் முதல்ல சந்தோஷப்படணுமா. எப்போவுமே படைக்கிறவங்க சந்தோஷப்பட்டால் தான் மக்கள் சந்தோஷப்படுவாங்க. நம்ம உம்முன்னு ரொம்ப அப்படி முகத்தை வச்சு சீரியஸாக இருந்தால் மக்கள் அவங்களும் சீரியஸாக பைக் காமிச்சு போயிடுவாங்க. இந்த எல்லாமே எல்லாம் எல்லாரும் நல்லா நடிச்சாங்க. நம்ம ராஜசிம்மன் அவர்கள் படத்தில் என்ன டெரர். நான் முதல் முதல்ல பண்ணுற ஹாரர் படமே இந்த படம் தான். நானூற்றி பத்து படத்தில் இது முதல் படம், இந்த படம் பண்ணுறேன் நான். இவ்வளவு படங்கள் பண்ணி எனக்கு ஒரு ஹாரர் படம் பண்ணலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னை ப பண்ணிட்டு அந்த படமும் பண்ணியிருக்கேன். ஆனால் படம் நல்லா நல்ல படங்க. நான் வந்து மேடையில் பேசுகிறேன், அதுக்காக சொல்லலை. படத்தில் சீன் இருந்தால் தான் மியூசிக்கே வரும். ஒரு ரீரெக்கார்டிங் பண்ணும்போது அவ்வளோ டெரராக நம்ம பண்ணுறோன்னா படத்தில் பண்ணவங்க, ஒர்க் பண்ணவங்க அப்படி பண்ணாங்க. அவர் ராஜசிம்மன் ஆகட்டும், அதான் இன்னொரு ஹீரோயின் ஆகட்டும், எல்லாருமே எல்லா நடிகர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. நான் படத்தில் பார்த்தவங்களாம் இருக்காங்க. அந்த ஒரு பாயை நடித்தவர் நம்ம எல்லாரும் நல்லா. அது ராஜ இவர் நம்ம பேரரசு அவர்கள் சொன்ன மாதிரிங்க, தான் முதலாளி இந்த படத்தில் ஜெயிக்கணும், அவருக்கு நல்ல லாபம் வரணும்னு எல்லாம் மனசார நினச்சிக்கிட்டு உழைச்சாவே இந்த படம் நிச்சயம் சக்ஸஸ். அது மாதிரி தான் எல்லாரும் வந்து உழைச்சிருக்காங்க, எல்லாரும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாம் நினச்சி இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க. கஷ்டம்தான், ஆனால் இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறது நம்ம தொழில் மட்டும்தான். நம்ம தான் லவ் பண்ணுவோம் அந்த ப்ரொஃபஷனலாக. நைட்டு ரெண்டு மணியாக இருந்தாலும் பாட்டு கம்போஸ் பண்ணுவோம், பாடுவோம். அதுபோல் இந்த அற்புதமான விழாவுக்கு எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து இந்த படம் வந்து முதல்ல ராஜன் சார் பேசும்போது ஒன்று சொன்னார், எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. நான் வந்து என் தம்பி தேவாவுடைய பிள்ளை ஸ்ரீகாந்த் தேவாவுக்கு முதல்ல வந்து நான் வாய்ப்பு கொடுத்தேன் பிரபு தேவா படத்தில். அடுத்தது வந்து பார்த்திபன் நடித்த படத்தில் தம்பி தேவாவுக்கு மியூசிக் கொடுத்தேன். முந்நூறு கோடி லாஸ் ஆயிடுச்சுன்னாரு. இல்லை, அது காமெடி சொல்கிறேண்ணே, முந்நூறு கோடி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களே, ஆ மூணு கோடியா? அப்போது நீங்கள் சொன்ன இடம் கரெக்டு, அந்த சொன்ன இடம் தப்பு. இல்லை இல்லை, நான் அண்ணனை வந்து நான் எப்போவுமே ஜாலியாக பேசுவேன். அதான் இல்லை இல்லை, நீங்கள் எங்கள் பேரை சொல்லிட்டு மூணு கோடி நீங்கள் அதுக்காக சொன்னேன். இல்லை, இது ஜாலினா தப்பு இல்லை, அதெல்லாம் கணக்கான கேட்டுட்ருக்கேன் நான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வரணும், பணம் ஆட்டோமேட்டிக்காக வரணும். ஆ அதான் இப்போ எனக்கு ரொம்ப இந்த மேடை ரொம்ப சந்தோ இதுவாக இருக்குது, ஹாப்பியாக இருக்கேன். எல்லாம் மறந்து சந்தோஷமாக இருக்கிற இடம் இது. அம்மா நல்லா நடிச்சம்மா. நான் பஞ்சாபி பலகாரம் நானும் சொல்லக்கூடாது, ஏன்னா நாளைக்கு யூடியூப்பில் ரெடியாக இருப்பாங்க. இல்லை, இதை விட இதெல்லாம் விட ஒருத்தர் செஞ்சுட்டார், உங்களை கூப்பிட்டு இங்கே நிற்க வச்சு ரசித்து எங்கள் அண்ணன் பண்ணி நாளைக்கு யூடியூப்ல தான் அவர்களை கூப்பிட்டு ரசி அதுக்கு ஓ இது வேற இருக்காங்க. வெரி குட் எல்லாருக்கும் எனக்கு வெரி குட் வெரி குட் எல்லோருக்கும் என்னுடைய நம்ம சிவம் அவர்கள், வெற்றி அவர்கள், ப்ரொடியூசர் அவர்கள், எல்லா டெக்னீஷியன் நடிகர்கள்லாம், சரவண சுப்பையா நல்லா பே என்னை பற்றி அஜித் படத்தை பற்றி பேசினார். ரொம்ப சந்தோஷம் எல்லோருக்கும். எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த விழா எடுத்தோடனே ஃபோர்த்து கியரு சிக்ஸ்த்து கியருன்னு போயிட்டே இருக்குது. அதனால் வேண்டி நம்ம படத்தை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த படம் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ராமலிங்கம் சாருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். காரணம் வந்து சிவம் சாருடைய போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். கிட்டத்தட்ட எனக்கு வந்து அவரை ஏறத்தாழ ஒரு ஆறு ஏழு வருடங்களாக தெரியும்னு நினைக்கிறேன். இடையில வந்து ஆக்சிடெண்ட் ஆகி கால் வந்து பிரேக் ஆகி வீட்டில் கட்டு போட்டு தொட்டில் கட்டி படுத்திருப்பார். அப்போ கூட அந்த வீடியோ ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்து அனுப்புவார், எப்படியா படம் பண்ணி என்ன சார்பார். அவர் எந்திரிச்சு நடக்கவே முடியாத ஒரு சூழலில் கூட அவ்வளோ தவிப்பில் அவருடைய தேடுதல்ங்கிறது மிகப்பெரிய தேடுதல். அதுக்கு வந்து ஒரு பெரிய பக்கபலமாக இருந்தது கேமராமேன் வெற்றி சார். அதில் வந்து மறுக்கவே முடியாது. நான் இருவரும் வந்து அந்த அளவுக்கு போராடி இருக்காங்க. அவங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு களம் அமைத்து கொடுத்த தயாரிப்பாளர் ராமலிங்கம் சாருக்கு தான் இந்த நேரத்தில் வந்து டீம் சார்பாக மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இதில் இந்த படத்தில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமே எல்லாமே நட்புகள். இங்கே இதில் வேலை பார்த்த எல்லாருமே இங்கே ஆரம்பித்தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா தொழில்நுட்ப கலைஞர்களும் நடிகர்களும் எல்லாமே நட்புகள். இதில் ரொம்ப நாள் கழித்து என்னுடைய தோழி வந்து அஸ்மிதா பார்க்குறேன். இப்போ என்னென்னா கேட்டிங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு படத்தில் கூட வாய்ப்பு கிடைக்காத போது அவங்க பண்ண போராட்டங்கிறது அவங்கள திசை மாற்றி விட்டுருச்சோன்னு எனக்கு நிறைய வருத்தமெல்லாம் உண்டு. ஏன்னா அற்புதமான ஒரு பர்ஃபார்மர். ஆனால் வந்து அவங்கள வந்து ஒரு கிளாமர் டான்ஸாக வந்து இந்த சினிமா பார்க்கும்போது அவங்களுக்கான களம் அமையுங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்குது. அவங்க வந்து இன்றைக்கி ஒரு நட்பாக எப்பயோ வந்து தேடுதல் காலத்தில் இருந்தாலும் இன்றைக்கி வந்து நட்பாக என்னுடைய பாட்டுக்கு அவங்களும் அவங்களுடைய நடனத்துக்கு என்னுடைய பாட்டும் அமைந்திருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிச்சயமாக தேடுதலை மட்டும் விடவே விடாதீங்க. ஏன்னா ஓடும் வரைக்கும் வெற்றி நிச்சயம், தேடும் வரைக்கும் வாழ்க்கை நிச்சயம்ங்கிறது இயற்கையுடைய கூற்று. அந்த தேடுதலையும் ஓடுதலையும் நிறுத்திட்டோம்னா அங்கே ஸ்டாப் ஸ்டாப் ஆகிடும். தேடவே தேவை இயங்கி கொண்டு இருப்பது மட்டுமே நம்மளுடைய கடமை. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய உழைப்புக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, அதுக்கு உண்மையே வாழ்த்து சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, தேவானந்த் சார் கூட நான் வந்து கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் சேர்ந்து பாடல் பண்ணது. காரணம், சமீபத்தில் ஒரு பத்து வருட காலமாக எனக்கு ஒரு மிகப்பெரிய ஏக்கம் உண்டு. ஒரு கம்போஸ் பண்ணும்போது ஒரு பாடலாசிரியரும் இயக்குனரும் ஒன்றா உட்காந்து கம்போஸ் பண்ணுற அந்த கலாச்சாரம் போயிடுச்சுங்கிற வருத்தம் எங்களுக்கு இருக்கும். முன்னமேலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்போசிங்னா இசையமைப்பாளர் இருப்பார், நாலு பேர் வாத்திய கருவிகளோடு உட்காந்துருப்பாங்க, ஒரு தயாரிப்பாளர் இருப்பார், இயக்குனர், இயக்குனர் ஒரு அசிஸ்டண்ட்டு, அப்புறம் பாடலாசிரியர். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு பேர் அந்த கம்போசிங்கில் இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கலகல கலகலன்னு திருவிழா மாதிரி ஒரு கம்போசிங் நடக்கும். ஒரு பாட்டு டியூன் பண்ணும்போதே எழுதுறது, சரியில்லைன்னு மாற்றுறது, ஒரு வரி வந்துருச்சுட்டா எல்லாரும் பாராட்டுறது, அந்த சந்தோஷமாக உருவாக்கின பாடல்களுடைய ஆயுள் இன்னைக்கு மிகப்பெரிய அழுத்தமாக இன்னைக்கு எவர்கிரீனாக இருக்கிறதுக்கு காரணமே அந்த இடத்துல படைப்பாளிகள் எல்லாம் சேர்ந்து படைத்த படைப்பு. ஆனால் பத்து வருட காலமாக வெறும் டியூன் மட்டும்தான் வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டு இருக்கு, வரிகள் மட்டும்தான் வாட்ஸ்அப்பில் போயிட்டுருக்கு. எங்கேயோ பாடுறாங்க, எங்கேயோ மிக்ஸ் பண்ணுறாங்க, எங்கேயோ வந்து கடைசி ஃபைனல் வரும் பொழுது அந்த வீடியோ பண்ணுவாங்க, லிரிக்கல் வீடியோன்னு வரும்பொழுது தான் நம்ம பாட்டு உசுரோடு இருக்கா, கை இருக்கா, கால் இருக்கா, நகம் இருக்கான்னு அப்போ தான் நம்ம பார்ப்போம், எது எடுப்பாங்க எது எடுக்க மாட்டாங்கன்னு. அதுலேருந்து மாறி நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் தேவா அவர்களுடைய வேலை பார்த்தது எனக்கு இன்னும் மலர் நினைவுகளாக இருக்கிறது. காரணம், மனுநதிங்கிற படத்தில் தான் அவருடைய முதல் முதலாக ஒரு ரோஜா தோட்டம் பூத்து குலுங்குதுன்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் அவருக்கு எழுதின முதல் பாட்டு அது. அன்னைக்கு தேவா அண்ணன் என்னை எப்படி கூப்பிட்டாரோ, அன்னைக்கு தேவா அண்ணன் எப்படி பாசமாக இருந்தாரோ அந்த பாசம் இன்னைக்கும் அப்படி இருக்கு. ஏன்னா நிறம் மாறாத பாசத்துக்கு சொந்தக்காரராக அண்ணன் இருக்காங்க. எனவே இந்த கல்ச்சர் நல்லா இருக்கு. இன்னொரு நன்றி சொல்லணும் சிவம் சாருக்கு. இப்போயெல்லாம் ரெண்டு பாட்டு வச்சு அதில் ஒரு பல்லவி ஒரு சரணத்தோட முடிக்கிற கலாச்சாரத்தில் இருக்கும்போது மூணு பாட்டு வச்சு அதுக்கு ரெண்டு ரெண்டு சரணம் வச்சிங்களே, அதுக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம் எழுதுறதுக்கு படைப்பாளிகள் நிறையா இருக்காங்க, களமும் கிடைக்க மாட்டேது யாருக்குமே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நண்பர்கள் பாடல் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் இப்போ வர அந்த ட்ரெண்டிங்க்கு சரியாகுமா சார்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு புரியாத எதையும் படைப்பாக கருதுவது இல்லை. நான் இந்த பாடல்கள் புரிகிறது, அது படைப்பு. இந்த படத்துக்கு இது தேவை, இதை கொடுத்துருக்குறாங்க. அதனால் வேண்டி எது புதுசு எது பழசு எது ட்ரெண்டிங்கிறதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. மக்களுக்கு போய் சேருவது மட்டும்தான் படைப்பு. அது போய் சேரலைன்னா அது படைப்பாகவே இருக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய கூற்று. அந்த வகையில் ஒரு நல்ல படத்தில் நல்ல கதை அம்சத்தோடு இருக்கிற ஒரு படத்தில் நல்ல ஒரு நிறைவான ஒரு பணியை நான் செஞ்சிருக்கிறேங்கிற ஒரு பெரிய திருப்தி இருக்குது. எனவே இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ஜெயிக்கணும். காரணம், இப்போ பெரிய படங்களால் வர பிரச்சனை தான் இன்றைக்கி ஸ்ட்ரைக்கு சொல்கிறோம், ஒரு பக்கம் வந்து சம்பள பிரச்சனை, ஒரு பக்கம் வந்து ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ. ஏன்னா இந்த இந்த ஒட்டுமொத்த எப்போதுமே வந்து சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளுக்கான முடிச்சுகளை அவிழ்ப்பது மட்டும் கலைகளுடைய ப பணியாக இருந்துச்சு. நிறைய முடிச்சுகள் இருக்கும், ஜாதியால் விழுந்திருக்கும், மதத்தால் விழுந்திருக்கும், ஏற்றத்தால் விழுந்திருக்கும், ஏழ்மையால் விழுந்திருக்கும். இப்படி பல்வேறு முடிச்சுகளை அவிழ்த்து சரி செய்வது மட்டும்தான் கலையின் பணியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த கலையிலேயே ஏகப்பட்ட முடிச்சு விழுந்தது தெரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி சின்ன ப்ரொடியூசர்கள் கூட உள்ள வர பயப்படுவாங்க. எனவே நம்மளுடைய பிரச்சனைகளை நாமே சரி செய்து அடுத்த தலைமுறைக்கு கடைகள் கலைகளை கடத்த வேண்டும். அப்படி கடத்த வேண்டும் என்றால் சிறிய படங்கள் நிறைய வர வேண்டும். ஏனென்றால் ஒரு பெரிய படம் என்பது மூன்று வருடத்துக்கு ஒருக்கா தான் வருது. ஒரு சின்ன படம்ங்கிறது தான் ஒரு வருஷத்துக்கு பத்து படமாவது வரும். ஒரு ஐநூறு குடும்பம் ஒரு படத்தில் பொழைக்குதுன்னா பத்து குடும்பத்தில் எத்தனை குடும்பம் பொழைக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இது வெறும் கலையாக மட்டுமில்லாமல் வாழ்வாதாரமாகவும் கலாச்சாரத்தின் பரிணாமமாகவும் தொடர்ந்து தமிழ் மண்ணில் ஒழித்து கொண்டிருக்கிற கலைக்காக சில விஷயங்களை கடந்து போவது நல்லது. காரணம், சினிமாவில் சண்டை போடுபவர்கள் எல்லாம் சினிமாவை நேசிப்பவர்கள். நான் ஒருத்தனை வேணும்னு சொன்னால் தான் சண்டை போடணும், வேண்டான்னு சொன்னால் செல்ல ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நீ வேண்டான்னு முடிவு பண்ணிட்ட நான் பேசவே தேவையில்லை. எதுக்கு வாதம், எதுக்கு விவாதம், தூக்கி எறிஞ்சிட்டு போக வேண்டியதானே. எப்போதுமே ஒருத்தட்ட கோபம் இருக்கு, ஒரு சண்டை இருக்கு, ஒரு வாதம் இருக்குன்னா எனக்கு நீ வேணும், உன்னை விட்டு நான் போக மாட்டேங்கிறதான். அது கலையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், சண்டை வர இடத்தில் பிடிமானம் அதிகம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு கடந்து போக ஆசைப்படுவோம். நன்றி, வணக்கம்.